ஆராவமுதை தருவா பழனி மலை ஆண்டவனே, பழனி மலை ஆண்டவனே. ஏ வழிபாடு முடிய போகுது. இதுக்கெல்லாம் திருப்பி அப்படியே ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு மணி நேரம் பாடிட்டு உட்காந்துருப்போம், அப்புறம் சரியாக வராது. அதனால் கொல்லிமலை எனக்கிளைய செல்லிமலை அம்மே, செல்லிமலை அம்மே, கொழுநனுக்கு ராணி மலை பழனி மலை அம்மே, பழனி மலை அம்மே, எல்லுலவும் விந்தை மலை எந்தை மலை அம்மே, எந்தை மலை அம்மே, இமயமலை என்னுடைய அமயன் மலை அம்மே, அமயன் மலை அம்மே, சொல்லரிய சுவாமி மலை சுவாமி மலை அம்மே, சொல்லரிய சுவாமி மலை சுவாமி மலை அம்மே, தோழி மலை நாஞ்சில் நாட்டு வேள்வி மலை அம்மே, தோழி மலை நாஞ்சில் நாட்டு வேள்வி மலை தெல்லினங்கள் முழவு கொட்ட மயிலினங்கள் ஆடும், தெல்லினங்கள் முழவு கொட்ட மயிலினங்கள் ஆடும், திரிகூட மலையங்கள் மலையங்கள் மலையே, திரிகூட மலையங்கள் குற்றால மலையங்கள் மலையங்கள் மலையே, குற்றால மலையங்கள் மலையங்கள் மலையே அப்படின்னு இப்படியெல்லாம் குற்றால குறவஞ்சி சொல்லுது. அதனால இவர் பத்து நிமிடம் பேசிய பிறகு அந்த முருகன் பாடலை பாடி நிறைவு செய்யும்.
ஐயா பேசுறதுக்கு முன்னே நான் ஒரு நிமிஷம் பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால பேச மைக்கு அங்கே வேலை செய்யல போல இருக்கு. இந்த சுவாமி வந்து நான் சுவாமி கூட திருமுறை படிக்கும்போது எனக்கு திருமுறைனா என்னன்னே தெரியாது.
திருமுறைன்னு என்ன தெரியாத போது சாமியை ஈரோட்டில் இருந்து கூட்டிகிட்டு வந்தோம். அப்போது எட்நூறு வருஷம் தொள்ளாயிரம் வருஷம் பழமையான கோயில் எங்களுடைய சிவாலயம். அங்கே ஒரு ஒரு ஓதுவ மூர்த்தியும் இல்லை, தேவாரம் இறைவனுக்கு பாடவும் ஆள் இல்லை.
ஹலோ ஹலோ.
ஆனால் சுவாமி வந்து அவருடைய வாக்கினால தேவாரம் பாடுறதுனால, ஓ தேவாரம்னா இப்படி இருக்குமா, தேன் மாதிரி இருக்குமா அப்படின்னு இன்னைக்கு பதினஞ்சு மேற்பட்ட ஓதுவா மூர்த்திகள் தாரமங்கலத்தில் உருவாயிட்டாங்க. ஏன்னா இவருடைய தேனிசையை கேட்டு இந்த மாதிரி ஒரு குரல்ல தேவாரத்தை கேட்கணும். வேற யாராவது தேவாரம் பாடிருந்தா ஓ இப்படிதான் இருக்குமா தேவாரம்னு போயிருப்பாங்க. ஆனா சுவாமியினுடைய அந்த குரலுக்கு மயக்கி இன்னைக்கு பதினஞ்சு ஓதுவா மூர்த்திகள் தாரமங்கலத்தை மட்டும். அதே மாதிரி ஒவ்வொரு சிவனடியார்கள் கூட்டமும் ஒவ்வொரு ஊர்லையும் பார்த்தோம்னா சுவாமியை பார்த்துட்டு தான் எங்க பையனையும் தேவாரம் படிக்க வைக்கணும்னு கொண்டாந்தாங்க. அவருடைய அந்த பங்கீட்டுக்கு சுவாமி கொடுத்த அருள் கொடை இத்தனை ஓதுவா மூர்த்திகள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்கன்னு அந்த ஒரு வாசகத்தை நான் சொல்லிக்கிறேன்.
ஓம் நம சிவாய. இந்த பேர் தான் சைவம் வளர்ந்திருக்கிறது. இப்போ நான் இங்கே யாரெல்லாம் இந்த அஞ்சு நிமிஷத்தை ஒதுக்குறீங்களோ அவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு மாற்றங்கள் நடக்க இருக்கும். இப்போ பாண்டிமுனீஸ்வரன் உட்கார வச்சுட்டு உங்ககிட்ட ஒரு சத்தியம் வாங்கலான்னு இருக்கேன். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க வந்து அந்த உறுதிமொழியை வந்து எடுத்துக்கணும். அதுக்காக தான் நான் முதல்ல இதை சொல்றேன். நான் சொல்றத என் காது மைக்ல கேட்கக்கூடாது, காது கிளியிற மாதிரி சொல்லணும், எல்லாருமே சொல்லி ஆகணும். இது வந்து நடராஜர் முன்னாடி பாண்டி முனீஸ்வரனுக்கு நீங்க கொடுக்குற சத்தியம். எதுக்கு அப்படின்னா நீங்க சத்தியத்தை நீங்க கேட்கும் போது சொல்லிக்கலாம். உறுதிமொழி கேட்கல. நான் சிவம், என் உடலே என் முதல் கோவில், என் ஆன்மாவே கடவுள், நான் இறைவனின் ஒரு அங்கம், எனக்கு இந்த இயற்கை தேவை, இயற்கைக்கு நான் தேவையில்லை, இயற்கையை அனுபவித்து வாழ்வேன், உலகிற்கு அனுபவம் பெற வந்துள்ளேன், வாழ்க்கைக்காக பொருளை தேடுவேன், பொருளுக்காக வாழ்க்கையை இழக்க மாட்டேன், என்னையும் என்னை சார்ந்தவர்களையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வேன், எனக்காக என் குடும்பத்திற்காக தர்மத்தின் வழியில் கடமையை செய்வேன், எந்த சூழலிலும் இறைவனை தவிர யாரிடமும் கையேந்த மாட்டேன், இறைவனை முழுமையாக நம்பி வேண்டியதை கேட்டுப் பெறுவேன், இறைவன் பக்தியின் பெயரால் என்றும் ஏமாற மாட்டேன், பிறருக்கு கொடுக்கும் வல்லமையுடன் வாழ்வேன், இறைவன் கொடுக்க முடியாததை யாரிடமும் பெறமாட்டேன். இறைவனால் கொடுக்க முடியாததை யாராலும் கொடுக்க முடியாது என்பதை அறிவேன். நன்மை தீமை அனைத்தும் என்னால் வருவது என்பதை அறிவேன். யாரையும் குறை கூற மாட்டேன். என் உடலை உள்ளத்தை பாதுகாத்து வாழ்வேன். மற்றவர்கள் குணத்தை உணர்ந்து அனுசரித்து துன்பமில்லாமல் வாழ்வேன். என்னுள் இருக்கும் ஈசனை ஆனந்தமாக அனுபவிப்பேன். இது சத்தியம். ஓம் நம சிவாய. வசமா சிக்கிட்டீங்க என்கிட்ட. பாண்டிமுனீஸ்வரன் சத்தியம் பண்ணியிருக்கீங்க, சரியா? இதெல்லாம் நீ கண்டிப்பா கடைபிடிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்றதுக்காக தான் நான் அந்த பத்து நிமிஷம் கேட்டேன். நம்ம என்னெல்லாம் இறைவனிடம் வேண்டுவோம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அபிராமி பட்டர் வந்து வேண்டுனது இது பெரும்பாலும் சொல்லிடுறேன். கலையாத கல்வியும் நல்ல அறிவு, சரியா? குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும். இது எல்லாம் எனக்கு அபிராமி கொடுக்கணும். சும்மா சொல்லுங்க, இதுல கோணாத கோல் எப்படிப்பா கொடுப்பாங்க? இப்ப நீங்க கேட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும்ல. நீங்க இதெல்லாம் வாங்கி வச்சிருந்தாலும் நீதி நெறி தவறுன்னு அரசன் இருந்தா நீங்க எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. உண்மையா இல்லையா? இங்க சிவனடியார்களை எல்லாம் ஒழுக்கமா கலையாத கல்வி குறையாத வயது எல்லாத்தையும் வாங்கி நல்லா வாழ்ற ஒரு சிவனடியார ஒரு ஒரு நல்ல நீதி நெறி தவறிய அரசன் இருந்தா அங்க தர்மமோ இவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்து யாரும் பிரயோஜனப்படாது இல்லையா? அப்போ நமக்கு நீதி நெறி தவறாத ஒரு மன்னன் வேணும் அப்படின்னா அது நீங்க எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. வரப்போற காலங்கள்ல எலெக்ஷன் வரப்போகுது, எப்படா யாருக்குடா ஓட்டு போடுவோம்னு எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். உடனே எஜமான இவருக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லுவாருன்னு நினைச்சிடாதீங்க. அதுக்கு ஒரு ட்ரிக் வச்சிருக்கேன். ஏன்னா இப்ப எல்லாரும் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? இந்த பணத்தை வாங்கலைனாலும் கெட்டவனாயிரணும், வாங்கினாலும் கெட்டவனாயிரணும். ஏன்னா இப்ப வாங்கி கொடுத்தவனுக்கு எது எதிர்கட்சியில வாங்கினா கட்சி மாறி போயிடும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, யாராவது கொடுத்தா சிவபெருமானே சிவார்ப்பணம்னு வாங்கிக்கணும். வாங்கிட்டு ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் மனசுல நினைச்சுக்கிட்டு, சிவபெருமானே நீ யாருக்கு ஓட்டு போட சொல்றியோ நீ எனக்கு உத்தரவு கொடுன்னு சொல்லி நீங்க ஒவ்வொருத்தரும் இறைவனும் திருவுள்ளப்படி ஓட்டு போடணுமே ஒழிய ஆளாளுக்கு சொந்த புத்தியில ஓட்டு போட்டா உருப்படி இல்லாத ராஜா தான் வருவியா. இந்த தடவையாவது சிவன் அவனை கொண்டு வர்றதுன்னு பார்ப்போம். புரியுதா? எப்படி பண்ணணும்? சிவபெருமானிடம் நோட்டாவோட சேர்த்து வச்சுக்கணும். பத்து கட்சி வருதா, பத்து கட்சிக்கு பத்து நம்பரு, பதினொன்னாவது நம்பர் நோட்டா. கடவுளே நீ ஒரு உத்தரவு போடுன்னு பிள்ளைங்கிட்ட எடுக்க சொல்லி ஓட்டு போடுறது காலையில தனித்தனியா ஓட்டு போடுறதை எழுதி வச்சுக்கிட்டு, கடவுளே யார் நல்லவன் யார் கெட்டவன் தெரியல, சாமி பேரை வச்சு வர்றாங்க, சாமி பேர் இல்லைன்னாலும் வர்றாங்க, எனக்கு நீதி நீதி தவறாத மன்னனை எங்களால செலக்ட் பண்ண முடியல, நீ எனக்கு செலக்ட் பண்ணி கொடுன்னு சொல்லி நீங்க இறைவனுக்கு இந்த எலெக்ஷன்ல இப்படி ஓட்டு போடணும். இப்படி ஓட்டு போட்டா வர்ற வர்ற மன்னன் ஆட்சி சிவபெருமானோட ஆட்சியா இருக்கும். இல்ல அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய தலையெழுத்து அப்படித்தான் அப்படின்ட்டு சிவபெருமான பாண்டிமுனீஸ்வரர் ஆட்சியா தான் இருக்கும். அது பாண்டிமுனீஸ்வரன் உங்களுக்கு துணையா நிக்கணும் அப்படின்னா இந்த முடிவு நீங்க கண்டிப்பா எடுத்தே ஆகணும். அதனால இதுக்கு ஒரு ட்ரிக்கை பயன்படுத்திங்க. உங்க சொந்த புத்திக்கு ஓட்டு போடாதீங்க, சிவபுத்திக்கு ஓட்டு போடுங்க. இது வந்து இனி இது எல்லாருக்கும் பரப்பி விடுங்க. இனிமேல் நம்ம முடிவு பண்ண வேண்டாம், இறைவன் யார் வரணும் யார் ஆட்சிக்கு வரணும் முடிவு பண்ணிட்டோம். அவன் முடிஞ்சா இறைவனுக்கு காசு கொடுக்கட்டும். ஓம் நமச்சிவாய். நீங்க வாங்குற பணத்தை எல்லாம் சிவார்ப்பணம் சொல்லி ஏதாவது கோயில் கொடுத்துருங்க. ஓம் சிவாய நம. இந்த விழா சிறப்பாக நடந்ததுக்கு எங்க சிவாக்கர சாமி அவர் அங்கிருந்து இவ்வளவு மெனக்கெட்டு வந்து எங்களுக்கு இவ்வளவு வழி நடத்தி உங்களை இவ்வளவு நேரம் மூணு மணி நேரம் உட்கார வச்சு நாயன்மார்களை பத்தி நம்மளுக்கு விளக்குன அவருக்கு இந்த பாண்டிமுனீஸ்வரர் சார்பிலையும் எங்க ராஜேந்திர சோழீஸ்வரர் அறக்கட்டளையினுடைய சார்பிலையும் மற்ற அடியார்களோட சார்பிலையும் எங்க மனமார்ந்த நன்றிகளையும் எஜமான் பாண்டிமுனீஸ்வரோட ஆசீர்வாதங்களையும் அவருக்கு கொடுக்கிறேன். இதே மாதிரி இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த எங்க எல்லா அடியார்களுக்கு, கைலாய வாத்தியக்காரவங்க, மைக் செட்டுக்காரரு, கேமரா, அப்புறம் வந்தவர் போனவர், மாலை போட்டவர் எல்லாருக்குமே இறைவனின் திருவருள் உண்டு. அதே மாதிரி இந்த சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில வந்து காயத்ரிங்கிற பிள்ளை வந்து நல்லா பாட்டு பாடி முதல் பரிசு பெற்றதுக்காக இந்த பாண்டிமுனீஸ்வரோட வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் இதை கொடுத்துக்கிறோம். ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய கருணையினாலே முருகப்பெருமானுடைய அற்புத பதிவுகள் பாடப்படுகிறது. நான் நிறைய இடங்களுக்கு நான் நிறைய இடங்களுக்கு நிகழ்ச்சிக்கு போகிறது கிடையாது. இப்போ புதுசாக ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, சுவாமி நிகழ்ச்சிக்கு வந்தால் ஒன்றரை லட்சம் ரூபாய் கேட்குறாரு அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். நான் சொன்னேன், ஏற்கனவே ஒன்றரை லட்சமா பத்து லட்ச ரூபா இருந்தா வருவேன் அப்படின்னு. பத்து லட்ச ரூபா கொடுத்தா நிகழ்ச்சிக்கு வருவேன். இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுக்க கை காசை செலவு பண்ணி நிகழ்ச்சி பண்ணி தான் பழக்கமே தவிர யார்கிட்டையும் போய் அது நாகப்பட்டினமா இருந்தாலும் சரி, என்னுடைய சொந்த உழைப்பை போட்டுதான் நிகழ்ச்சி பண்ணுவேன் தவிர சைவத்தை வைத்து சம்பாதிப்பதற்காக கிடையாது. நான் பரம்பரை சைவன், பாதி சைவன் கிடையாது. அதனால நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, உண்மையான அடியார்கள் யாராவது கூப்பிட்டா நிச்சயமா வருவேன். ஆனா தயவு செய்து எல்லா ஊருக்கும் கூப்பிடாதீங்க, என்னால முடியல, என்னால முடியல, சிரமம். சும்மா வந்து பேசணும்னா சரியா வராது. ஆனா வித்வான்களை அழைச்சி இசையோட பாடினாதான் அது சிறப்படையும். எனக்கு இசை தெரிந்து பாடுறது ரொம்ப சிரமம். அதனாலதான் திருப்பரங்குன்றத்துல இருந்து முத்துக்குமரனே வந்துட்டார். முருகனே வந்து, அவர் பேர் முத்துக்குமரன், திருப்பரங்குன்றம். அருமையான மிருதங்கம். மதுரையில இசைக்கல்லூருடைய ஆசிரியர் நம்முடைய ஜெகதீசன். அவர் ஜெகதீசன், இவர் முத்துக்குமரன், ரெண்டு பேரும் அருமையான வயலின். மதுரையில எதுக்கு சொல்ல வரேன்னா, முதல்ல வித்வான்களை யாரும் பாராட்டுறது கிடையாது. இந்த லைவ் உலகமெல்லாம் பார்க்குறாங்க. குருபாதம் யூடியூப் சேனல்ல எல்லாரும் சாமிகளை யூடியூப்லயே பார்க்குறாங்க, அங்க பார்க்குறாங்க, இங்க பார்க்குறாங்க. சில பேருக்கு மகிழ்ச்சி, சில பேருக்கு பொறாமை. ஆனா அன்னைக்கு எப்படி இருந்தோம்னா அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிறோம். அதனால நம்ம என்னைக்கு துவங்கி வச்சாலும் அன்னைக்கு வரைக்கும் அந்த திருக்கூட்டம், அன்னைக்கு தேவாரமா இருக்கட்டும், இன்னைக்கு மற்ற ஊர்களா இருக்கட்டும், எங்க நம்முடைய கரம் சிவகரம் சிவாக்கரம், அதுதான் சிவாக்கரம்னு பேர் வச்சாங்க குருநாதர்கள். இன்னைக்கு நம்முடைய ஆதீனத்தின் சார்பாக பாடல் பெற்ற தலங்கள் திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம், காஞ்சிபுரம் போன்ற தலங்கள்ல முப்பத்தஞ்சு சிவாலயங்கள்ல தினந்தோறும் விளக்கரிப்பதற்காக ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் கொடுக்குறோம் சுவாமிக்கு. உடனே ஒரு சிவாச்சாரியார் கேட்டார், திருமுல்லை வாசல்ல, ரொம்ப கடுமையான ஊர் அந்த ஊர், மீனவர்கள் வாழுகிற ஊர். அந்த ஊர்ல கோயில் வாசல்லையே உட்கார்ந்து சாராயம் குடிப்பான், பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த சிவாச்சாரியார் கேட்டார், சுவாமி சிவபெருமானுக்கு மட்டும் தரீங்களே, நாங்க பூஜை பண்றோமே, எங்களுக்கு எதுவும் கிடையாது. இன்னைக்கு நிறைய பிரச்சனை, தமிழ் மொழி வடமொழி, இது பெருசா அது பெருசா அப்படின்னு சிவாச்சாரியார்களை இழிவா பேசுறது, இதெல்லாம் இப்ப நிறைய வந்துருச்சு. இது மிகப்பெரிய பிழை. வேத ஆகமங்கள் என்றுமே சிறப்பு வாய்ந்தது. உடனே சிவாச்சாரியாருக்கு என்ன கேட்டார், நாங்க ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பிடறோம், தொண்டை முழுங்க முடியல, சன்ன அரிசியை வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க. இன்னைக்கு இருபது சிவாச்சாரியாருக்கு மாசம் மாசம் ஒரு மூட்டை அரிசியை நான் உலகம் முழுக்க போய் யாசகம் வாங்கி அந்த தொண்டை செய்யறேன். சும்மா உட்காரல, வீதி வீதியா தெரு தெருவா போறோம். இப்ப சொன்னாலே சத்திய பிரமாணம், அதன்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சும்மா சத்திய பிரமாணம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. அதனாலதான் சுவாமி நம்ம நல்லா வச்சிருக்கிறார். சென்ற இடமெல்லாம் தீர்த்தமா வச்சிருக்கிறார், கற்பக விருட்சமா வச்சிருக்கிறார். இல்லைன்னா அவன் விட்டுருவான், கை விட்டுருவான். உண்மையா உண்மை தொண்டு புரிவோருக்கு அவன் வேலும் மயிலும் துணை செய்யும் என்று சொல்லி சத்தியத்தை பின்பற்றுங்கள், சிவத்தை நம்புங்கள், சுந்தரமாய் வாழ்வீர்கள். சத்தியம் சிவம் சுந்தரம் என்று சொல்லி சைவ தொண்டுக்கு நிறைய இணையுங்கள். நம்முடைய மடத்துல ஆறு அபிஷேகமும் திருவாதிரை வழிபாடும் சஷ்டி வழிபாடும் விளக்கரியாத சிவாலயங்கள்ல சிவாச்சாரியாருக்கு உதவியும் இதையெல்லாம் நிறைய செய்யுங்க. இன்றிருப்பார் நாளை இல்லை என்னும் பெருமை உடைத்தது இந்த உலகு. நாளைக்கு விடிஞ்சாதான் உயிரோடு இருந்தாதான் நம்ம கணக்கு, இல்லாட்டா கணக்கு இல்லை. இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் லண்டன் போய் ஜாலியா வாழலான்னு பச்சை குழந்தைகளோட ஏறினா எட்டு நிமிஷத்துல சாம்பலா போனான். எட்டு நிமிஷம், ஒரு நிமிஷம் கூட கிடையாது, எட்டு நிமிஷத்துல முன்னாள் முதல்வர் இன்னாள் ஆண்டில இருந்து. அது மட்டும் பரவாயில்ல, மத்தியானம் சாப்பாடு எடுத்து டாக்டர் படிச்சிருந்த நாற்பது எழுபது பேரு தம்முன்னு வந்து இப்ப உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். ஒரு விமானம் வந்து விழுந்தா நிலைமை என்ன ஆகுது நினைச்சா பார்த்தோம். நான் பயணிக்கவே இல்லை. அதுல பாருங்க, ஒரு அம்மா வேக வேகமா போச்சு. இல்லம்மா உனக்கு டைம் முடிஞ்சு போச்சு, உள்ள வராதேன்னு. அந்த அம்மா அடம் பிடிச்சு நான் போயிட்டா, அவன் போயிருந்தா சாமி அந்த அம்மாவை ஒருத்த குதிச்சு தப்பிச்சான், ஒரு அம்மா போகாம தப்பிச்சான். பாருங்க, விதி வலியது. அந்த விதியை அடக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவன் ஒருவனே இருக்கிறான் உலகத்துல. விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் வேற எவனுமே கிடையாது. அங்கே ஆடிக்கொண்டிருக்கிறவனை நம்முடைய அப்பன், அவனுடைய கையில் தான் விதியை அடக்குகிற ஆற்றல் இருக்கிறது. உங்கள் விதி மாறணும்னா அவன் திருவடியை வணங்குங்கள். உங்கள் விதி மாற வேண்டும் என்று சொன்னால் உங்கள் ஜாதகத்தை அவன் பாதத்துல வைங்க அப்படின்னு நீங்க மடத்துல சொல்றோம். இன்னைக்கு பத்து வருஷமா குழந்தை இல்லாத ஒரு அம்மா நம்ம மடத்துல நடராஜரை வழிபட்டு அந்த குழந்தைக்கு திருவாதிரைன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. திருவாதிரைக்கு வந்து வழிபட்டதுனால குழந்தைக்கு பேரே திருவாதிரை. நீங்க சொல்றீங்க ஓதுவார் மூர்த்தி இவர் வந்தாரே, நான் ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுக்கு முன்னாடி இவங்க ஊருக்கு தேவார வகுப்பு நடந்த போது நான் போகாத கிராமமே கிடையாது. பஸ்ஸே போகாத ஊர்ல நடந்து போய் தேவார வகுப்பு எடுத்துக்கிறேன். விடிய விடிய குளூர்ல போய் ஒசூர்ல குளூர்ல போய் நடுங்கி நின்று பஸ் ஸ்டாண்ட்லயே படுத்திருந்து விடிஞ்சு போய் ஒசூர்ல தேவார வகுப்பு எடுத்திருக்கிறேன். சும்மா பெறல இந்த சுதந்திரம், இந்த ஆதீன பதவி எல்லாம், இந்த அடியார்கள் தொண்டெல்லாம், இதெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம். அப்போ தேவார வகுப்பு நடந்தது, இவர் வந்து உட்கார்ந்துருந்தார். உட்கார்ந்துட்டு ஏன் ஒரு சோகமா இருக்கான்னு கேட்டேன். இவர் குழந்தை பிறந்து எட்டு மாச குழந்தை அன்றுதான் இறந்து போனது. அந்த குழந்தைக்கு ஈமக்கிரியை செய்துவிட்டு தேவார வகுப்புக்கு வந்து உட்கார்ந்து இருந்தார். யோசிச்சு பாருங்க, நம்மளா இருந்தா ஒரு சாதாரண தலைவலியா இருந்தா கூட வருமா, தன் குழந்தை இறந்து போனது கூட அதை விட்டுட்டு அந்த குழந்தைய சுடுகாட்டுல புதைச்சிட்டு வந்து குளிச்சுட்டு நேரா வந்து தேவார வகுப்புக்கு உட்காராருன்னு சொன்னா அந்த திருமுறை என்ன ஆச்சு தெரியுமா? அதே ஒரு வருடம் கழித்து ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது, ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. பெண் குழந்தைக்கு இசை மாதிரியாரு பேர் வச்சோம். இசை ஞானியாரு மாதிரியாரையும் சேர்த்து இசை மாதிரின்னு பேர் வச்சார். பையன் குழந்தைக்கு விகிதன்னு பேர் வச்சார். இப்படியெல்லாம் ஒரு குழந்தைக்கு ஞான சம்பந்தர் பேர், நம்முடைய மோகனுடைய குழந்தைக்கு தமிழாகரன் பேர் வச்சார். தமிழாகரன் ஞான சம்பந்தர் பேர். நீங்க சிவத்தை நம்புனா தவம் கிடைக்கும். உங்களை சுவாமி சின்ன சோதனை செய்வார். ஆனா கொண்டு போய் தன்னுடைய சடையில கொண்டு போய் உச்சியில கொண்டு போய் வைக்கிற பார் நம்முடைய அண்ணாமலை பெருமான். அண்ணாமலையான் நம்புறவன் யாரும் வீணா போன சரித்திரமே கிடையாது. ஆலவாய் சொக்கனை நம்பியவர்கள் அவலத்தில் விழுந்ததாக வரலாறு கிடையாது. ராஜேந்திர சோழீஸ்வர பெருமானை நம்பியவர்கள் ராஜா மாதிரி வாழ்வார்கள். அவன் திருவடியை வணங்குங்கள், முருகன் திருவடியை வணங்குங்கள் என்று சொல்லி, வேலுண்டு வினையில்லை மயில் உண்டு பயமில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே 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 வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை. மனமே ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவார் பாருமே முருகன், உயர்கதிதான் தந்திடுவார் பாருமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு மனமே மனமே கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கந்தசாமி தெய்வமே, கழலடியே காட்டியனை ஆளுவாய் கந்தனே, கழலடியே காட்டியனை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மனமே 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 வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு மனமே கந்தனுண்டு வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. வேத நெறி தழை தோங்க மிகுந்த துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதமாய் மலர்ந்த சீதவன வயல் புகழி திருஞான பாதமலர்களை கொண்டு பாதமலர்களை கொண்டு பாதமலர்களை கொண்டு திருத்தொண்டு உருவாய் அருவாய் உளவாய் உளதாய் உருவாய் ஒளியாய் ஒளியாய் அருவாய் உயிராய் அரியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குகனே வருவாய் குகனே குகனே வருவாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
சித்தவேச சிவ சிதம்பரம் என்று சொல்லி இந்த மூன்றாவது ஆண்டு சைவ மாநாடு அறுபத்தி மூவர் பெருவிழா பெரிய குளம் என்று சொல்லக்கூடிய இந்த தேனி மாவட்டத்தில் மிக சிறப்பாக நடந்தேறியது.
சிவ சிவ சிந்தகம்.
இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த வழிபாட்டை நிறைவு செய்கிறோம். நாதன் விரும்பும் அடியார்கள் நல் விருந்தாய் உண்பதற்கு எழுந்தருள்க. இவ்வளவு நேரம் பசியோட பொறுத்திருந்து திருமுறையை கேட்டு கொஞ்சம் கூட சோர்வு இல்லாம ஆர்வத்தோட இருந்த அடியார்கள் எல்லாருக்கும் அங்க அன்னம்பாளிப்பு உண்டு. அங்க சாப்பாடு.